கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் ஒருவரையொருவர் அன்பு செய்து வாழ வேண்டும் என்றுதான் அவர் விரும்புகிறார். அன்பு ஒன்றே அனைத்திற்கும் ஆணிவேராக இருக்கிறது. அன்புதான் அனைத்தையும் ஆள வல்லது. அத்தகைய அன்பை மற்றவர்களுடன் பகிர்ந்து வாழும் போதுதான் நாம் சிறந்த மனிதர்களாக மாறுகிறோம். அன்புதான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகில் மிகச்சிறந்த பலசாலி நீதான் என்றார் புனித அன்னை தெரசா. அன்பு என்பது உலக மொழி. அன்பு என்பது சொற்களில் வாழ்வதில்லை. அன்பை சொற்களால் விளக்கவும் முடியாது. ஆனால் அதை நாம் எளிதில் வெளிப்படுத்தலாம், எளிதில் புரிந்தும் கொள்ளலாம். ஏனென்றால் அன்புக்கு முடிவே இராது. சிலர் அன்பை வார்த்தைகளால் வெளிப்படுத்துவர், சிலர் உணர்வுகளால் வெளிப்படுத்துவர். அன்பு மனிதத்தின் ஆடம்பரம் அல்ல, அவை மனித குலத்தின் அடிப்படை தேவை. உலகத்தில் மிக மலிவான பொருளும் அன்புதான். ஆம், வாழ்க்கை படகை கரையோடு பிணைத்து வைக்க அன்பு மட்டுமே ஆதார கயிறாக இருக்கிறது. அந்த அன்பை பிறருக்கு வழங்குவோம். பிறரின் அன்பையும் நிறைவாக பெற்றுக்கொள்வோம். எத்துணை இன்னல்கள் இடர்பாடுகள் இருந்தாலும் பசியோடு அழுது வரும் தனது குழந்தையை அரவணைக்க அன்னை தயங்குவதில்லை. அழுகையை நீக்க அனைத்தும் செய்கின்றாள். இது தாய்ப்பாசம். மனிதன் தன் துன்ப நேரத்தில் இறைவனை நோக்கி பார்க்கும் போது அவர் நம்மை நோக்கி 100 அடி எடுத்து வைப்பார். இது இறைவனின் பாசம். ஆனால் நாம் வாழும் சமூகத்தில் தன்னலம் மறந்து தேவையில் இருக்கும் பிறரின் தேவைகளை நிறைவேற்ற களமிறங்கும் சகோதர பாசம் எங்கே? தனது அதிகாரம் என்ற சாத்தானின் நேசம்தான் இன்றைய காலகட்டத்தில் தலை தூக்கி நிற்கிறது. அன்பின் செயலுக்கு தொடக்கமில்லை. அன்பு, கருணை இவற்றை பெற்று பிறரின் தேவைகளை அறிந்து செயல்படுவதே நம் அழைத்தலுக்கு ஏற்ற அழகு என்பதை நாளும் உணர்ந்தவர்களாய் நலமாய் வாழ்வோம். இந்த உலகில் ஒரே ஒரு சட்டம்தான் இருக்கிறது, அதுதான் அன்பு என்பது. அந்த சட்டத்தை நாம் சரியாக உணர்ந்து வாழ்ந்தால் மட்டுமே நம்மில் மகிழ்ச்சி பிறக்கும். எனவே அத்தகைய அன்பான மனிதர்களாக வாழ்ந்து நம்மை மகிழ்ச்சியுள்ள மனிதர்களாக மாற்றுவோம்.